அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த நேரத்தில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. பொதுவாகவே சில பேருக்கு ரொம்பவே கவலையான ஏதாவது பலன்கள் சொல்லுவாங்க, சில பேருக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேர் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் கூட வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு வருடம் தொடங்கும் போது நம்ம வாழ்க்கையில் மாற்றங்களை சந்திக்க முடியும் அப்படின்லாம் சொல்லலாம். அந்த வகையில் குறிப்பிட்டு சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பொருள் மாற்றம் நடந்திருக்கு. இதனால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு என்ன மாற்றம் வரப்போகுது, சில ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டத்தை பெற போகிறாங்க அப்படின்லாம் சொல்வது யாருக்கு, இது போன்ற ரொம்ப பயனுள்ள தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் சேமிப்புக்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய நிலையில் யாருக்கெல்லாம் வசதி வாய்ப்பு கூடும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பு உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, ஆலோசனை கேட்கணும் அப்படின்னா முழுமையான தகவல் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிடத்தின் மூலமாக சொல்லப்படுது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நன்மையான பலன்களே உண்டு. சரி, இனி என்னென்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாழனின் செல்வாக்கு மேஷராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கு வருடத்தின் நல்ல தொடக்கத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லலாம். புதன் மேஷராசியில் பணியிடத்தில் சில சிக்கல்களை சந்திக்க உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வணிகர்கள் ஜனவரி நடுப்பகுதியில் சில முக்கியமான திட்டங்களை பெற முடியும் என்றும், புதன் மற்றும் சுக்கிரனுடைய செல்வாக்கு உங்களுக்கு நல்ல வளர்ச்சியும் சில நிதி ஆதாயங்களையும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய வருடத்தில் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புத்தாண்டு தொடங்கும் போது சனியினுடைய செல்வாக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியையே கொடுக்கும். அதே போல் உங்களுடைய சூழ்நிலைகள் உங்களுக்கு முன்னேற்றமான பலன்களையே கொடுக்கும். சில தீர்க்கப்படாத நிதி சிக்கல்களும் படிப்படியாக தீர்க்கப்படும். கல்வியில விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதன் உங்களுடைய இலக்கை அடைய உதவும். குறைந்த உயிர் சக்தி கொண்ட சில காலகட்டங்கள் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய உடல் நலத்தை நீங்கள் நிர்வகிக்க முடியும். உங்களுடைய உறவுக்கு கடினமான காலகட்டமாகவும் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. சரி, அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதனுடைய ஆதரவால் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் நேர்மறையான வேகம் இருக்கும். ஆனால் நீங்கள் எப்போதாவது உங்களுடைய முடிவுகள் மற்றும் திறன்களை பற்றி நிச்சயமற்றதாக இருப்பீங்க. படிப்படியாக உங்களுக்கு சிறந்த கட்டுப்பாடு இருக்கும். ஜனவரி இறுதியில் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய ஒன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கம் படிப்படியாக அதிகரிக்கும். புதிய அர்த்தமுள்ள மற்றும் சுவாரஸ்யமான உறவுகள் உருவாகும். உங்களுடைய காதல் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். ஆனால் அவசரமான வாக்குறுதிகள் பின்னடைவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறதால சொல்லப்படுது. அதனால் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது என்றே சொல்லலாம். சரி, இனி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருடத்தினுடைய தொடக்கத்தில் செவ்வாய் மற்றும் புதனுடைய செல்வாக்கு தொழில் வாழ்க்கையில் சில சிக்கலான சிக்கலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் படிப்படியாக நேர்மறையான முடிவுகள் உங்களுடைய பாதையில் வரலாம். வியாழன் படிப்படியாக புதிய உயரங்களை அடைய புதிய வழிகளை திறக்கும். காதல் வாழ்க்கை ஒரு ரோலர் கோஸ்டராக இருக்கலாம். ஆனால் சுக்கிரன் உங்களை முன்னேற்ற ஊக்குவிக்கும். ஜனவரி பிற்பகுதியில் உங்களுடைய உறவு மலரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு ஆண்டினுடைய தொடக்கத்தில் சுக்கிரன் தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான சில நல்ல வாய்ப்புகளை கொடுப்பாரு. நிதி முடிவுகளை எடுக்கும்போது மெதுவாகவும் நிலையாகவும் இருக்க வேண்டிய நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். குறுகிய கால லாபத்திற்கான லட்சியம் மு முயற்சிகள் தேவையற்ற சுமைகளை ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு உங்களுடைய ராசியான சிம்மராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அடுத்ததாக கன்னி. இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் புதன் காதல் மற்றும் உறவுகளில் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் பொறுமையும் அன்புக்கு உரியவர்களுடன் தரமான நேரமும் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலனையே கொடுக்கும். செவ்வாய் நிச்சயமற்ற தன்மையும் சனி ஒழுக்கத்தின் அவசியத்தையும் கொண்டு வருகிறது. சுக்கிரன் சம்பாதிப்பதற்கும் சேமிப்பதற்குமான வாய்ப்புகளை அதிகரிக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிதி இலக்கு நிர்ணயத்திற்கான புதனுடைய தேவையால் வருடம் தொடங்குது உங்களுடைய ராசிக்கு. சுக்கிரன் புதிய தொழிலில் வாய்ப்புகளை தருகிறார் என்றும், சனியினுடைய செல்வாக்கு ஆரம்பத்தில் கல்வி முன்னேற்றத்தை குறைக்கக்கூடும் என்றும் சொல்லப்படுது. அதே போல் வியாழனுடைய விரிவாக்கம் மற்றும் சுக்கிரனுடைய நல்லிணக்கம் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் சாதகமான சூழலை உருவாக்குகிறது அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டு காதல் உறவுகளில் நிதி, கல்வி, தொழில் மற்றும் உடல் நலம் ஆகியவற்றில் வாய்ப்புகள் மற்றும் சவால்களினுடைய கலவையை எதிர்பார்க்கலாம். ஜனவரியில் காதல் மற்றும் உறவுகளில் புதிய தருணங்கள் மற்றும் யதார்த்த சோதனைகள் காத்திருக்கிறது என்றே சொல்லலாம். வியாழன் நிதி வளர்ச்சிக்கான வாய்ப்புகளையும் புதிய பணி அனுபவங்களையும் தருகிறது என்றே சொல்லலாம். ஆனால் விவாதங்கள் அப்படின்னு போகும்போது அதை அதிகப்படியான நம்பிக்கையிலிருந்து எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு விருட்சக ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது.
ஆரம்பத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சக்தி குறைவாக இருந்தாலும் உடல்நிலை படிப்படியாக மேம்பட்டு கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு மிக பெரும் முன்னேற்றத்தை அடைவாங்க என்றே சொல்லப்படுது. அடுத்ததாக தனுசு ராசி. வியாழனின் பெயர்ச்சியில இருந்து நீங்க கணிசமான ஆதரவை பெறுவீங்க. இது உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்த உதவும். இருந்தாலும் சனி கடின உழைப்பையும் தொழில்முறை லட்சியங்களையும் கோருகிறது. நிதித்துறையில தற்காலிக தேக்க நிலையை நீங்க உணர முடியும். ஆனா சுக்கிரனுடைய நேர்மறையான செல்வாக்கு வருடத்தினுடைய முன்னேற்றத்திற்கு பலன்களை கொடுக்கும். ஆரம்பத்துல சூரியன் மற்றும் செவ்வாயினுடைய செல்வாக்கு காதல் வாழ்க்கையை பாதிக்கக்கூடும் அப்படின்னும், ஆனால் வருடம் செல்ல செல்ல புதனுடன் சேர்ந்து சுக்கிரன் ஒரு குறிப்பிடத்தக்க காதல் உணர்வுக்கு அழைப்பு விடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நம்பிக்கை உரிய தொடக்கத்துடன் உங்களுக்கு இந்த ம வருடம் தொடங்குது. சுக்கிரனுடைய ஆசிகள் வெற்றி மற்றும் செழிப்போடு இருக்கும். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் செவ்வாய் விரிவாக்கத்தை அதிகரிக்கும். பொறுமை உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா சுக்கிரன் மார்ச் மாதத்தில் வெற்றிகரமான கட்டத்தை கூடுதல் வருமானத்திற்கான வாய்ப்புகளையும் தருகுது. காதல் விஷயத்தில் சுக்கிரன் நெருக்கத்தை அதிகரிக்குது. ஆனால் செவ்வாய் பிப்ரவரியில் அதிர்ச்சிகளையும் ஆச்சரியங்களையும் கொடுக்குது. வியாழனுடைய நன்மை பயக்கக்கூடிய செல்வாக்கு ஆரம்பத்தில் இருந்தே கல்வி சாதனைகளை அதிகரிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் தெற்கு முனையின் செல்வாக்கு உடல் நலத்திற்கு நேரம் ஒதுக்குவதன் முக்கியத்துவத்தை வலி வலியுறுத்துகிறது மகர ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக கும்பம். இந்த ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு நிதிநிலைக்கு ஒரு வலுவான தொடக்கத்தை தொழில் தொடர்பான விஷயங்களுக்கு மிகவும் பலன் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய நிதி சாத்தியக்கூறுகளை அதிகரிக்க நீண்ட காலமாக கனவு காணும் திட்டங்களை செயல்படுத்த இது ஒரு சிறந்த நேரம் அப்படின்னும், சுக்கிரன் உங்களுடைய படைப்பு பார்வையை முன்னிலைப்படுத்துகிறது என்றும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பலனாக சொல்லப்படுது. நீங்கள் கூடுதல் முயற்சி செய்ய தயாராக இருந்தீங்க அப்படின்னா வியாழன் உங்களுடைய படிப்பை அதிகரிக்கும். இது குறிப்பிடத்தக்க வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். இருந்தாலும் தெற்கு முனை உங்களுடைய காதல் வாழ்க்கையில நல்லிணக்கத்தை சீர்குலைக்க கூடும் அப்படிங்கிறதால கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக மீனம் ராசி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய தொடக்கத்தில் செல்வாக்கு உங்களுடைய வரம்பில் வரம்புகளில் இருந்து விடுபடுவதற்கான உங்கள் திறனுக்கு இடையூறாக இருக்கலாம். சாத்தியமான வணிக திட்டங்களை சீர்குலைக்கலாம். உங்களுடைய காதல் வாழ்க்கையில் உணர்ச்சி ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தலாம். இந்த சவால்களை எச்சரிக்கையுடனும் பொறுமையுடனும் சமாளிப்பது உங்களுக்கு ரொம்பவே அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் காலம் செல்ல செல்ல உங்களுடைய நிதிநிலை மேம்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உருவாகும். உயர்கல்வி உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னும் மீனம் ராசிக்காரர்களுக்கு இது போன்ற பலன்கள் சொல்லப்படுது.
இப்படி பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய இந்த புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த வருடம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படின்னு நாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.